தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு ஃபீமேல் சீ விளாகர்னா அது நான் மட்டும்தான். பொம்பளை பிள்ளை தானே நீலாம், ஏன் இப்படிலாம் வந்து போயிட்டு இருக்க, கல்யாணம் பண்ண மாட்டியா அப்படிலாம் நிறைய கேட்டாங்க. மீனவ பொண்ணு சுபி மீன் ஊறுகாய் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். என் பேர் சுபிக்ஷா. நான் ஒரு மீனவ பெண். தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்துல தான் இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா BA English literature Thoothukudi saint மேரிஸில் தான் முடித்தேன். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே ஓகே ஏதாவது லைஃப்பில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் ஓகே Sea Vlogging பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு ஃபீமேல் சீ விளாகர்னா அது நான் மட்டும்தான். ரொம்ப இது சொல்லும் போது மட்டும் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவ்வளோ கஷ்டம். ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்குது. நான் ஸ்டார்டிங் வந்து அப்பா கூட கடலுக்கு வரேன்னு சொல்லும் போது என்னை கூட்டே போகலை, ரொம்ப வந்து திட்டினாங்க, ரொம்ப சிரிச்சாங்க, காமெடி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கண்டினியூஸாக நான் ஒரு வாரம் ஒரு மாதம் சொல்லி டெய்லியும் அவங்க கடலுக்கு எந்திரிக்கும் போது நானும் எந்திரிப்பேன். நைட்டு கேட்கும் போது நான் சரி கூட்டு போகிறேன் தூங்குன்னு சொல்லுவாங்க. நான் நைட்டு அவங்க நான் எந்திரிக்க மாட்டேன்னு நினச்சி சொல்லிடுவாங்க. நான் அப்புறம் அவங்க எந்திரிக்கும் போது நானும் எந்திரிச்சு உட்காந்துருப்பேன், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து இல்லை கூட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நானே கூட்டு போகிறேன் நானே கூட்டு போகிறேன்னு ஏமாத்திட்டே இருப்பாங்க. இப்படியே கண்டினியூஸாக ஒரு மாதம் ஒன்றரை மாதம்னு போச்சு. ஆனால் கடைசியாக வந்து ஓகே ரொம்ப அடம் பிடிச்சி புடிவாதம் பிடிச்சதும் சரி ஓகே கூட்டு போய் தான் பார்ப்போம், இவ ஒரு நாள் வருவா அப்படியே விட்டுருவா வாமிட் பண்ணிடுவா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் நான் போன அன்னைக்கு நான் வாமிட் பண்ணலை, நான் ஸ்டெடியாக நான் தைரியமாக நின்றுட்டு இருந்தேன். சரி ஓகே என்ன வாந்தி எதுவுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த நாள் கூட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கண்டினியூஸாக வந்து நானும் போய் வீடியோஸ் எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இருந்தாலுமே வந்து எனக்கு ஃபேமிலிலையும் சரி இங்கே சுற்றி உள்ளவங்களும் சரி நிறைய பேர் அகேன்ஸ்டாக வந்து இருந்தாங்க. ரொம்ப பொம்பளை பிள்ளை தானே நீலாம், ஏன் இப்படிலாம் வந்து போயிட்டு இருக்க, கல்யாணம் பண்ண மாட்டியா அப்படிலாம் நிறைய கேட்டாங்க. ஆனால் எதையுமே நான் வந்து மைண்டில் வச்சுக்கல. எனக்கு வந்து ஓகே நம்ம ஒரு இதில் இருக்கோம், நம்ம சும்மா பிறக்கிறோம் கல்யாணம் பண்ணுறோம் அப்படியே போகிறோம் அப்படி இருக்கக்கூடாது. பிறந்துட்டோமா ஏதாவது ஒன்று லைஃப்பில் சாதிக்கணும், நம்ம பேர் இந்த ஊர்லேயோ இந்த தமிழ்நாட்டிலேயோ நம்ம பேர் வெளியே தெரியணும் அப்படிங்கிறதான் என்னோட இதாக இருந்துச்சு. சரி ஓகே இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அதுதான் வந்து நான் வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கேன். நிறைய தடங்கல்கள், நிறைய உடலளவும் சரி மனசளவுலையும் சரி வீட்லேயும் சரி கடலுக்குள்ளே போனால் அங்கேயும் சரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இருந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி ஓகே உன்னால முடியும் சுபி அப்படின்னு சொல்லி நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன். மோட்டிவேட் பண்ணி போய் நல்லபடியாக வந்து போயிட்டு இருக்கு. எப்பவுமே இந்த ஒரு மன தைரியம் எல்லா பெண்களுக்கும் வரணும்னு என்னோட ஆசை. ஏன்னா நிறைய பொண்ணுங்க சிட்டில எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, எங்க ஊர்ல எங்க கிராமத்துல வந்து பெண்கள்னால என்ன பண்றாங்க, படிக்கிறாங்க, காலேஜ் முடிக்கிறாங்க, ஏஜ் 21 22 ஆகுதா, ஒரு பையனை பாக்குறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அது குழந்தை பார்த்துட்டு அப்படியே அப்படியே போயிடுறாங்க. அதுல என்ன இருக்கு, என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன அதில் சுவாரஸ்யம் இருக்கு? பிறக்குறீங்களா, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க பண்ணணும். ஸோ ஒரு தைரியம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருக்கணும். ஒரு ஒரு லைஃப்ல வந்து ஒண்ணு நீங்க சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ எப்பவுமே வந்து நார்மலா மத்தவங்கள மாதிரி இருக்காம என்ன மாதிரி இன்னும் என்ன பார்த்து நிறைய பேர் நிறைய வளரணும், நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எய்மு. ஸோ கண்டிப்பா என்ன பார்த்து நிறைய பொண்ணுங்க முன்ன வருவீங்கன்னு நம்புறேன்.
Thank you. மீனவ பொண்ணு சுபி மீன் ஊறுகாய் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். எம்பிஎஸ் அப்படின்னு சொல்லி மீன் ஊறுகாய் மட்டும் இல்லை, கருவாடு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். மீன் ஊறுகாய் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா 7க்கும் மேலே பண்ணிட்டு இருக்கோம். வஞ்சிரம் மீன், சூர மீன், பாறை, கனவா, நண்டு. முக்கியமா நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருவாட்டு ஊறுகாய் தான் நம்ம கிட்ட ரொம்ப ஸ்பெஷலே. நிறைய பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கடைகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு நிறைய கடைகளுக்கு ஆர்டர்ஸ் நல்லா இருக்கும். நிறைய பிளான்ஸ் இருக்கு. எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம வந்து ஐடியா வச்சிருக்கோம். அதுக்குள்ள கரெக்டான வே வந்ததும் கண்டிப்பா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எப்படி உங்களுக்கு இந்த தொழில் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க?
அதுதான் நம்ம ஸ்டார்டிங் பண்ணும்போது எனக்கு இந்த ரெசிபி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து முன்னாடி காலத்துல உள்ளவங்க தான் நல்லா அழகா மீன் ஊறுகாய்லாம் பண்ணுவாங்க. நமக்கு உடனே பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நிறைய ஃபர்ஸ்ட் லாஸ் ஆச்சு. சீல் பண்ற மிஷின் இல்லாம கொரியர் பண்ண போய் அது லீக்கேஜ் ஆகி ரிட்டர்ன் வந்து நிறையவே நான் கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த இதுல. அதுக்கப்புறம் படிப்படியா போக போக ஒன்னொன்னா கத்துக்கிட்டு இப்போ சீலிங் மிஷின் வாங்கி சீல் பண்ணி அனுப்பிட்டு இருக்கேன். நமக்கு ஆர்டர்ஸ் பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கேட்பாங்க. பெங்களூர், சென்னை, அப்படி தூரம் ரொம்ப டெல்லியில இருந்து அனுப்பியிருக்கோம். வெளிநாட்டு கூட நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்க ஊர் பசங்க, எங்க ஊர் அண்ணன் பாத்தீங்கன்னா கப்பலுக்கு போறவங்க மொத்தமா 2 கிலோ 3 கிலோ வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம ஊர் பெரியதால தூத்துக்குடி மாவட்டம். நம்ம மீனவன் சுபி அப்பா. அப்புறம் அந்த பிள்ளை கடலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாப்புல. அப்போ நான் கூட்டு போக மாட்டேன் சொன்னாப்புல. அவன் சொன்னா நான் வருவேன்னு சொன்னாப்புல. அப்படியே நானும் பழகி கூட்டு போயிட்டேன். பக்கத்து மக்கள்லாம் பேசுவாங்க, ஏன்டா பட்டு கூட்டு போய் கேட்டாங்க. அவன் சொல்ல, இல்லைப்பா நான் வருவேன்ப்பா, தைரியமாக ஏறி உட்காந்துக்கிட்டாப்புல. கடலுக்கு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம் ஐயா.
எவ்வளோ மைல் கடலுக்கு உள்ள
ஒரு 8-9 மைலுக்கு போயிட்டு வருவோம். 9-10 மைல் வரை போயிட்டு வருவோம். அதனால் அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கடல் தொழிலுக்கு உள்ள ஒரு பொண்ணு வந்து கடல் தொழிலுக்கு உள்ளே போகிறாங்க. இது சம்மந்தமாக உங்கள் உறவினர்கள் இல்லை பக்கத்தில் யாரும் எதுவும் சொல்லி?
அதான் பக்கத்து மக்காரங்க பேசுனாங்க, பிள்ளைய கூட்டு போகாதப்ப அப்படின்னு சொன்னாங்க. அவன் சொன்னா, இல்லை நான் வருவேன்ப்பான்னு சொன்னாப்புல. சரிம்மா அப்போ வானாலும் தைரியமாக கூட்டு போயிட்டேன். கூட்டு போனாலே பிரச்சனை இல்லை பிள்ளைக்கு.